வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். Secondary grade teachers examination T R B இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடத்திய தேர்வு எப்படி இருந்தது, வெற்றி வாய்ப்பு எப்படி, வினாக்கள்லாம் எப்படி இருந்தது, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு கருத்தாய்வு. இந்த ஃபர்ஸ்ட் வந்து முப்பது கேள்வி கேட்டிருந்தாங்க சார், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இதை நீங்கள் வந்து முழுக்க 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 டென்த்து புக்கு தான். நீங்கள் இந்த முப்பது கேள்வியும் டென்த்து புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கு, ஒன்றும் அவ்வளோ ஈஸின்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் மேக்சிமம் வந்து டிஆர்பி வைக்கக்கூடிய, டிஆர்பியோ டிஎன்பிஎஸ்சியோ வைக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் நைன்டி பர்சன்ட் வந்து நைன்டியில் ஹண்ட்ரட் பர்சன்டே வந்து டென்த்து புக்கில் இருந்து தான் வந்திருக்கு. பாருங்க, நாளைக்கு வந்து இந்த கொஸ்டின் பேங்க் இதுல எந்த பக்கத்துல டென்த்து புக்கில் எந்தெந்த பக்கத்துல இருந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முப்பது கேள்வியும் சொல்றேன். ஏன்னா வருங்காலத்துல பிஜிடிஆர்பி நடக்க போகுது, யூஜிடிஆர்பி நடக்க போகுது, ஏன் மறுபடியும் செகண்டரி கிரேட் டீச்சரே வந்து எக்ஸாம் இனிமேல் வந்து தொடர்ந்து நடக்கும். இன்னையோட வந்து வாழ்க்கை வந்து முடிஞ்சு போகிறது இல்லை, கண்டினியூவா வரும். அதனால இந்த டென்த்து புக்கை வந்து ஒரு இதாக வச்சுக்கோங்க. மேக்சிமம் வந்து இந்த தமிழ் வந்து படிக்க தெரியாதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஏன் வைக்கிறாங்கன்னா தமிழ்ல வந்து நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வைக்கிறாங்க. அதனால இந்த ஃபெயில் ஆனவங்க எல்லாம் தயவு செய்து போன இதுல எல்லாம் டென்த்து புக்கை வந்து தயவு செய்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்படியே அட்டை டு அட்டா வந்து கேட்டிருக்காங்க. சரி, அடுத்தது வந்து தமிழ்ல எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா, அதுல வந்து ஈவன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கூட கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. இந்த கடல் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், கடலினுடைய வகைகள் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து கூட சில கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. மேக்சிமம் வந்து நைன்த்து, டென்த்து, செவன்த்து, எயித்து இதெல்லாமே வந்திருக்கு. கிட்டத்தட்ட முப்பது கொஸ்டினுமே தமிழ்ல ஸ்கூல் புக்கு தான். அதுவும் பாருங்க, இந்த பார்ட் ஏல நாளைக்கு கம்ப்ளீட்டா போட்டுருவோம். எந்த பக்கத்துல எந்த செவன்த் ஸ்டாண்டர்டா, எயித்தா, நைன்த்தா, முக்கால்வாசி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா மறுபடியும் டெட்டு வரப்போகுது. TET paper one paper two வந்தாலும் இதே மாதிரி தான் வரும். அதனாலதான் நான் வந்து இவ்வளவு விளக்கமா சொல்றேன். அதே மாதிரி இங்கிலீஷ் கொஸ்டின் வந்து முன்னாடியே பிரியங்காங்கிறவங்க வந்து போட்டாங்க, அதை நீங்க அந்த வீடியோ பார்த்துக்குங்க. சயின்ஸு, சோசியல் சயின்ஸு, மேக்ஸு இது அந்தந்த டீச்சர்ஸ் கிட்ட கேட்டப்ப ஒரு இருபது மார்க்ல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள ஈஸியா எடுக்கலாம் சார். ஒன்றும் எல்லாமே புக் பேக் தான். எல்லாம் நான் தான் சொல்றேன், நைன்த்து டென்த்ல இருந்து ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் டென்த்தில் இது சயின்ஸில், சோசியல் சயின்ஸில், மேக்ஸ்ல அப்படியே வந்திருக்கு. இன்னும் பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கெல்லாம் போக கிடையாது, பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கு போக கிடையாது. அதனால மேக்சிமம் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து பேப்பர் ஒன்ல பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழாயிரமோ போஸ்ட் வந்து வேகன்சி இருக்குது. ஏன்னா இப்ப தௌசண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண ரெண்டாயிரத்தி எழுநூறு, நான் ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேங்க, அவ்வளவு இருக்கு. ஆனாலும் இது வந்து ஒரு யூஜிடிஆர்பி மாதிரி வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் எக்ஸாம் கிடையாது. இப்ப நாங்க வந்து தமிழ் நடத்தணும், இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூஜிடிஆர்பி வந்து காலேஜ் டிஆர்பியோட ரொம்ப கஷ்டமா கேட்டாங்கன்னு ஒரு இது. ஆனா இன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. நீங்க பேப்பர் ஒண்ணு படிக்கிறவங்க எல்லாம் டென்த்து வரைக்கும் புத்தகத்தை படிக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட மாடிஃபை கிடையாது. ஏன்னா நாங்க இப்ப ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் இன்னைக்கு சாயங்காலம் சாரி நாலு மணிலிருந்து இது வரைக்குமே வந்து நாங்க தமிழ் இங்கிலீஷும் எல்லா கொஸ்டின் பார்த்தப்ப மேக்சிமம் தமிழ் இங்கிலீஷும் பார்த்துட்டோம். அது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்தா வந்திருக்கு. அதனால ஸ்கூல் புக்கு ஏகப்பட்ட பேர் செலவு பண்ணியிருப்பாங்க. இன்னொன்னு இந்த டிஎன்பிசிக்கு படிக்கிறாங்க பாத்தீங்களா, நீங்க இந்த இந்த பேப்பர் ஒன்ல இருக்கிறவங்க டிஎன்பிசிக்கு படிச்சிருந்தாங்கன்னா அந்த மாதிரி டைப்பான கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக கேட்டிருக்காங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் மேக்சிமம் வந்து போன ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து P G T R B, U G T R B cut off predictions வந்து மேக்சிமம் வந்து கரெக்டா வந்து போட்டிருக்கேன். இந்த சாவி எடுத்து ஒன்று வண்டி உள்ள வச்சுட்டு அவ்வளவுதான் போட்டிருக்கேன் நான். அதனால என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மேக்சிமம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அதிகபட்சமாக எடுக்கலாம். எல்லாமே எடுப்பாங்களா அப்படின்னா நூத்தி இருபத்தஞ்சுக்கு மேல போகலாம் சார், ஒண்ணும் கிடையாது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் இருபத்தஞ்சு வச்சா அஞ்சு இருபத்தஞ்சு நூத்தி இருபத்தஞ்சு வாய்ப்பு உண்டு. நான் தான் சொல்றேன், இப்ப நாங்க விசாரிச்சதுலயே மேக்சிமம் நாங்க தமிழும் ஆங்கிலம் மட்டும் போட்டு பார்த்தோம். சர்வசாதாரணமா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு சொல்றாங்க சர்வசாதாரணமா. இப்ப நாங்க டேட்டா பேஸ் வந்து கலெக்ட் பண்ணும்போது நாங்க இப்ப ரெண்டு மட்டும்தான் வந்து நாங்க வந்து ஆன்சர் கீ வந்து குரூப் டிஸ்கஷன் வந்து ஒரு ஏழு மணி ஏழு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் போட்டப்ப இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு சொல்றாங்க அதிகபட்சமாவே. ஐம்பது மார்க் ரெண்டுலயுமே வந்துருது. அதாவது இந்த இதுல வந்து ஸ்கூல் புக்குங்கிறதுனால கண்டிப்பா இருபத்தஞ்சு நாம வந்து அதிகபட்சம் வச்சுக்கலாம். எல்லாமே இருபத்தஞ்சு எடுப்பாங்கன்னா முடியாது, எல்லாமே நூத்தி இருபத்தஞ்சுனா முடியாது. ஆனா அதிகபட்சம் நான் தான் சொல்றேனே, போன யூஜிடிஆர்பி கூட தமிழ்ல வந்து நூத்தி பதினஞ்சு மார்க் பக்கமா எடுத்திருக்காங்க. ஆனா எல்லாமே எடுத்திருக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேரு தான் நூத்தி பத்துக்கு மேல போயிருக்காங்க, ரெண்டோ மூணோ பேரு தான். அப்புறமேல் நூறுக்குள்ளேயே வந்து நூத்தி பத்துக்குள்ள நூறுக்குள்ள வந்து ஒரு ஐம்பது பேர். ஆனா தொண்ணூத்தஞ்சோட முடிஞ்சு போச்சு கட் ஆஃப். நான் தமிழ் மேஜர் தான் சொல்றேன். அது மாதிரி நீங்க இந்த இதுல நீங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சி இருந்தா கூட, ஏன் மூணாயிரமா இருந்தா கூட மதிப்பெண்களை வச்சுதான். இப்ப நீங்க நூத்தி இருபது நூத்தி இருபதுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சுக்கு மேல இருக்கலாம். எத்தனைன்னு எனக்கு கரெக்டா தெரியல.
ஏன்னா நம்ம கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டை வச்சு சொல்லக்கூடாது. பட் டேட்டா பேஸ் ஒரு அனுமானத்தினுடைய அடிப்படையில ஒரு கஸ் பண்ணி இவ்வளவு இருக்கலாம் அப்படின்ட்டு மேக்சிமம் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு பேர், ஏக ஆயிரம் பேர் கூட எடுத்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஐநூறு பேர் எடுத்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா நூறுக்கு மேல இருந்தா தான் கிடைக்கும். நீங்க மேக்சிமம் எவ்வளவு எடுத்திருக்கிறீங்க, நீங்க நீங்க எந்த இன்ஸ்டிடியூட்ல படிச்சிருந்தாலும் சரி சார். இப்ப நாங்க வந்து மெயின் கான்சென்ட்ரேஷன் வந்து P G T R B, U G T R B, college T R B, Tamil subject தான். நெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட் தான். எங்களுக்கு நீங்க செகண்டரி கிரேட்ல வந்து அந்த அளவுக்கு வந்து வியூவர்ஸ் வந்து கிடையாது. நான் ஓப்பனாவே சொல்றேன், அந்த அளவுக்கு கிடையாது. டிஎன்பிசிக்கும் கிடையாது. டிஎன்பிசியில வெறும் ஹெச்ஆர்என்சி மட்டும் தான் நாங்கள் வந்து நடத்துறோம். பட் இந்த தடவை தான் செகண்டரி கிரேட் வந்து மேக்ஸ், சயின்ஸ், இது வெறும் டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான் போட்டோம். ஒரு மூணு சப்ஜெக்ட் ஃப்ரீயாவே சொல்லி கொடுத்தோம், மேக்ஸும் இங்கிலீஷும் சொல்லி கொடுத்தோம். ஆனாலும் பெரிய அளவுக்கு வந்து இல்லை. இருந்தாலும் நான் வந்து கொஸ்டின்ஸை வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கறதுல என்னுடைய மனசுக்கு பட்டதை நான் வந்து நான் சொல்றேன். இது சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க எவ்வளவுதான் எடுத்திருப்பீங்க. நாம வந்து கரெக்டா ப்ரிடிக்ஷன் பண்ணணும்னா அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் பேரினுடைய டேட்டா பேஸ்னாச்சும் வேணும். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு போஸ்ட். ஆனா நம்ம இதுல வந்து நூறு நூத்தம்பது நீங்க அனுப்பி விடுங்க என்னுடைய இதை வீடியோவை உங்களுடைய எல்லா குரூப்புக்கும் நீங்க அனுப்பிவிட்டு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர், அட்லீஸ்ட் ஒரு ஐயாயிரம் பேர் நீங்க பார்க்க வைங்க. இப்ப டிஆர்பி எல்லாம் வந்து எனக்கு வந்து ஐயா யூஜி டிஆர்பி பிஜி எல்லாம் ஒரு five thousand six thousand views பாக்குறாங்க. எனக்கு அது கரெக்டா சொல்ல முடிஞ்சுது. உங்களுக்கு வந்து வேலை வேணும், என்னால இந்த வேலைக்கு போக முடியுமா இல்லையான்னா டேட்டா கிடைச்சாதான் சொல்ல முடியும். இது வந்து நான் உத்தேசமா போட்டது. ஆனா அது கரெக்டா இருக்கும். நூறுக்கு மேல இருந்தா கண்டிப்பா நீங்க தைரியமா இருக்கலாம். ஏன்னா கொஸ்டின் வந்து ஈஸி. எல்லாம் சொல்றாங்க கொஸ்டின் கஷ்டம் கஷ்டம்ட்டு. நான் அடிச்சு சொல்றேன், நான் தமிழ் ஆசிரியர் தான். ஆனா உள்ள நான் வந்து பா பார்க்கும்போது ஸ்கூல் புக்கு தான். நான் தான் சொல்றேனே, இந்த டிஆர்பிக்கு படிக்கிறது வேற, டிஆர்பி வந்து மேக்சிமம் ஸ்கூல் புக்கு கவர் ஆகாது. ஆனா இதுல எல்லாமே ஸ்கூல் புக்கு. வரிசையா டிஎன்பிசிக்கு படிச்சவங்க இருப்பாங்க, செகண்ட் குரூப்புக்கு ஃபோர்த் குரூப்பு படிச்சவங்க எல்லாமே அவங்களுக்கு இங்கிலீஷ் மட்டும்தான் இதுல இல்லை டிஎன்பிசியில. மற்றபடி எல்லா சப்ஜெக்ட்டும் மேக்ஸ் எல்லாமே அக்கு வேற அணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாங்க. நான் சொல்றேன் பாருங்க, ரிசல்ட் வர்றப்ப நான் சொல்றதை நீங்க வந்து உணர்வீங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வர்றப்ப நான் சொல்றதை வந்து கரெக்டா நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நீங்க வந்து எனக்கு இது எனக்கு வந்து இந்த டேட்டாஸ் தெரிஞ்சதுன்னா நான் கரெக்டா சொல்லிடுவேன். இந்த எடைக்குள்ள என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கம்மியாகலாம், இன்னும் அதிகமாகவும் போகலாம். அதனால பாருங்க, இது வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஒன்றும் கிடையாது, உங்களுடைய பெயர், உங்களுடைய கம்யூனிட்டி. பட் நீங்க இதை கம்மி, ஏன்னா நான் கம்யூனிட்டி படியெல்லாம் நான் போட கிடையாது, சும்மா பொதுவா போட்டது, புரியுதுங்களா? அதனால நூறுக்கு மேல ஜென்ரல் டென் வருமா, இது பிசி வருமா எம்பிசி வருமா அப்படின்னு தெரியாது. நான் சொல்றது ஜென்ரலா நூறுக்கு மேல இருந்தா சேஃப்டி, அதை வச்சுதான். பட் இந்த டேட்டா உங்களுடைய நேமு, நீங்க எவ்வளவு மார்க் உங்களால எல்லாம் எல்லாமே ஆன்சர் கீ பார்த்துருப்பீங்க சார். ஏன்னா இது ஒன்றும் போன யூஜிடிஆர்பி மாதிரி தொலைவு தொலைவி போடுறதெல்லாம் கிடையாது. எல்லாமே ஸ்கூல் புக் இருக்கு, நீங்களே போய் பார்த்தா தான் தெரியும். இப்ப நான் போடுறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பார்த்துருக்கலாம். இப்ப நான் அரை மணி நேரத்துல எல்லாமே நான் நாலு மணிக்கு தான் எனக்கு கொஸ்டின் கிடைச்சது. ஏன்னா எங்க ஊர்ல வந்து யாருமே எங்க ஸ்டூடெண்ட் யாரும் எழுதல, எல்லாம் தஞ்சாவூர் திருச்சியில எழுதி எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டாங்க. அதை வந்து குரூப்ல போட்டேன். ரெண்டு மணி நேரத்துல எல்லாமே எல்லாமே புக்கு பக்கத்தோட சொல்லிட்டாங்க, தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும். அதை வச்சுதான் நாங்க போட்டோம். அதே மாதிரி நீங்க சயின்ஸ் இது எல்லாமே போய் ரெண்டு நாள் ஒரே நாள்ல நீங்களே வந்து பாத்துக்கலாம். நீங்க எந்த இன்ஸ்டியூட்ல போயிட்டு ஆன்சருக்கு கண்டுபிடிக்க தேவையில்லை, எல்லாமே புக்கில் இருக்கு. நீங்க சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் புத்தகத்துல பாத்தீங்கன்னாவே இந்த நூத்தம்பது மார்க் அட்லீஸ்ட் நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ஈஸியா எடுத்துடலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நான் கணக்கு வாதியாட்ட நான் கேட்கும்போது எல்லாமே ஸ்கூல் புக்கில் அப்படியே கேட்டிருக்காங்க சார், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனா சில கொஸ்டின்ஸ் வந்து இருபது கொஸ்டின் ஈஸியா போட்டுடலாம், பத்து கொஸ்டின் மட்டும்தான் காம்ப்ளிகேட்டடு, அப்ளிகேஷன் ஓரியன்டா கேட்டிருக்காங்க. இன்னொன்று கணக்கு பத்தி நமக்கு தெரியாது, நான் அதை பத்தி பேசல. இந்த கான்செப்ட் என்னன்னா உத்தேச மதிப்பெண்களை அடிப்படையாக கொண்டு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுப்பீங்க, என்ன நாம வந்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு நீங்க டேட்டா பேஸ் வந்து கொடுத்தா தான் இது பண்ண முடியும். மேக்சிமம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு தள்ளி விடுங்க. சும்மா ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் வச்சு கூட சொல்ல முடியாது. அதனால அடுத்த வீடியோல உங்களுக்கு வந்து நான் நூத்தி எண்பது நூத்தி ஐம்பது கேள்வியும் போட்டுறேன். நான் போடுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் எப்படி படிக்கிறது, எந்த மாதிரி படிக்கிறது, ஒரு கொஸ்டின்ஸ் எந்த பக்கத்துல எந்த இடத்துல வந்திருக்கிறது முதற்கொண்டு கிளீனா தெளிவா நாங்க போடுவோம். அப்பதான் உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல படிக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்படி யூஜிக்கு போனேன், டிஎன்பிஎஸ்சி ஹெச்ஆர்என்சிக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் கீ போடும்போது ஒவ்வொரு கொஸ்டின்லையுமே வந்து இது எந்த புத்தகத்துல எந்த பக்கத்துல இருக்குதுன்னு தெளிவா போடுவோம். அதை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சீக்கிரமா வந்து அனுப்பி விடுங்க. நீங்க கவர்மெண்ட்ல வந்து ஆன்சர் கீ ஓடுற வரைக்கும் பொறுத்து இருக்கணும்னு தேவையில்லை, எல்லாமே பார்த்துருப்பீங்க. நீங்க செக் பண்ண வரைக்கும் நூத்தம்பதுக்கு ஒவ்வொன்றையும் போடுங்க. தமிழ்ல எவ்வளவு எடுக்க முடிஞ்சுது, இங்கிலீஷ்ல எவ்வளவு எடுக்க முடிஞ்சுது, மேக்ஸ்ல எவ்வளோ, சோசியல்ல எவ்வளோ, சயின்ஸ்ல எவ்வளோன்னு நீங்க போட்டீங்கன்னா கரெக்டா கம்யூனிட்டி வைஸ் நான் போட்டு கிளீனா சொல்லிடுவேன். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.